لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال أيضا: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم. وقال النبي صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறை இல்லமா காபத்துல்லாவையும் இறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுசா ஷரீஃபையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் செல்வதற்கான பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கும் மேலான தாஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபே தாபிஈன்கள், உலமாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், இமாம்கள், ஹுஃபாதுகள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் என்றென்றும் இறங்கட்டுமாக, நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, எந்த நாளுக்காக எந்த நேரத்திற்காக நாமெல்லாம் எதிர்பார்த்த வண்ணமாக இருந்தோமோ கிட்டத்தட்ட அதை நெருங்கிவிட்டோம் என்று சொன்னால் மிகையல்ல. அல்லாஹ் நாடினால் இன்று இரவு தராவியாக இருக்கலாம் நமக்கு. இல்லை என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நாளை தராவி கன்ஃபார்ம், ஞாயிற்றுக்கிழமை நோன்பு கன்ஃபார்ம். கொஞ்சம் யோசித்து பாருங்க, நமக்கு முன்னால் இருந்த எத்தனையோ நம்முடைய சொந்தங்கள் நம்மை விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த வருடத்தில் நமக்கும் முழுமையாக ரமலான் கிடைக்குமா என்று தெரியாது. மௌத்திற்கு வயதும் இல்லை, மௌத்திற்கு காரணமும் இல்லை. ஒரு காரணம் இருந்தால்தான் ஒருத்தர் இறக்க வேண்டும் என்பது கிடையாது. ஐசியூல இருக்கிறவங்க பொழைச்சிக்கலாம், என்ன மாதிரி பள்ளியில உள்ளவங்க கூட இறக்கலாம், அப்படிதானே? உம்ராவுக்கு போனவங்களை கேட்டு பாருங்க, ஹஜ்ஜுக்கு போனவங்களை கேட்டு பாருங்க, ஒவ்வொரு தொழுகையிலும் சலாத்துல் ஜனாசா காபத்துல்லாத, ஒவ்வொரு தொழுகையிலும் அநேகமாக ஐவேளை தொழுகையும் சலாத்துல் ஜனாசாவை தொழுகிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு நமக்கு அல்லாஹுடைய பயம் இருக்க வேண்டும். உலகத்திலேயே ஹஜ்ரத் இஸ்ராயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபரிடத்தில் மட்டும்தான் அனுமதி வாங்கி உள்ள வந்தாங்க. அந்த ஒரு நபர் பாக்கவியும் இல்லை, காஷிஃபியும் இல்லை, காசிமியும் இல்லை. நான் வேற மாதிரி பேசுறேன் என்ன பாக்குறீங்களா? இந்த சண்டையும் போயிட்டு இருக்குங்க. நான் பப்ளிக் கிட்ட சொல்றேன்னு நினைக்காதீங்க, இது ஆரோக்கியமான விஷயமே இல்லை. எது எதுக்கெல்லாம் நம்ம சண்டை போடுறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
1:20க்கு மேல சொல்லலாம்னு இருந்தேன், ஞாபகம் தான் ஞாபகப்படுத்துங்க, இஷாரா பண்ணுங்க. ஒரு பாபாவை பத்தி பேசணும், நம்ம தூங்கிட்டு இருக்கோம். அவர் யாரும் இல்ல, புல்டோசர் பாபா. யூபியில இருக்கான் பாருங்க, திருட்டு பையன். எவனுக்கும் பயப்படும் நமக்கு கிடையாது. நமக்கு பயம் இருக்குன்னா நம்ம ஷிர்க் பண்றோம்னு அர்த்தம். பயான் புரியலையா? அப்படிதானே? எனக்கு அல்லா மேலேயும் பயம், அத்தா மேலேயும் பயம். அப்ப நீ முஷ்ரிக்கு. நீ அல்லா மட்டும் தான் பயப்படணும், வாப்பாவுக்கு பயப்படக்கூடாது. வாப்பாவை மதிக்கணும். என்னங்க இதெல்லாம் யாரும் சொல்றது இல்லை, என்ன புதுசா சொல்றேன்னா என்ன? பயம் என்றால் அல்லாவுக்கு மட்டும்தான். நம்ம சொல்றான், ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கான், யாரோ நம்ம வீட்டாளுக்கு ஹோம் மினிஸ்டர் இருக்காங்கல்ல, வீட்டம்மா என்னங்க, ஒண்ணும் இல்லம்மா ஒண்ணும் இல்லம்மா. நிறைய பேர் முல்லா நசுருதீன் மாதிரியே வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா? முல்லா நசுருதீன் தெரியுமா? கற்பனை கதையா இல்ல உண்மையான ஆளா தெரியாது. அது கற்பனையாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் முல்லா நசுருதீனா வாழ்ந்துட்டு இருக்காங்க. பார்த்துருக்கீங்களா? நான் போய் சொல்லுவோம், நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் எங்க அது நல்ல பையங்க, உங்க பொண்ணை கொடுக்கலாமே எல்லாம் கேட்டு போயிடுவார். அதுல கரெக்டா நான் இடத்த சொல்லிட்டீங்க. வீட்டுல கேட்டு வரேன்னு போவாரு. போயிட்டு வந்தோடனே முகமே மாறி இருக்கும். என்னங்க சொன்னேன், ஆனா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்படியா? சொன்ன அதுல அரபி அதிரத்தை ஓதிக்கலாமேன்னு வீட்டுல பாப்பா தாபா பா கஸ்ராபி பாதம்மா பூ தெரியாதா என்ன? ஒண்ணு சொல்றாங்க கிட்ட, இப்படிதான் சொல்லி தரணும். எப்படி இப்ப நான் சொன்னேனே, இப்படி சொன்னாதான் அரபி என்பது இப்படிதான் சொல்லி தரணும். அநேகமா ரசூல்லா கூட சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. நான் அதுக்கு தான் சொல்ல வரேன். இன்னைக்கு ரசூலுல்லா பாக்கவியா காசிமியா? ஓ புரியலையோ, ரஷாதியா? அப்படின்லாம் கேட்க வேணாம். ரசூலுல்லா அஹ்ல சுன்னத் ஜமாத்தா, தௌஹீத் ஜமாத்தா, இந்தியன் தௌஹீதா, தப்லீகா, தரீகத்தா, தப்லீக்ல ஷூராவா, சாதா, சாசாபா? இதை வந்து புடிச்சுக்குவாங்க. நான் உங்களுக்கு நான் ஒரு பேச்சுக்கு விளங்குறதுக்காக சொல்றேன். ஏ சொல்லுங்க, இதுல இருக்காங்களா ரசூலுல்லா? நம்ம உருவாக்கிய விஷயங்கள் இதெல்லாம். சரி விடுங்க. எனவே நமக்கு ரசூலுல்லாஹும் அல்லாஹும் தான் முக்கியம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் எத்தனை நாளைக்கு சண்டை போட்டுட்டு இருப்போம்? நான் அஹ்ல சுன்னத் வல் ஜமாத், நான் அந்த தௌஹீத் ஜமாத், நான் இந்த தௌஹீத் ஜமாத், நான் தரீகத்து, நான் தப்லீக், நான் ஹாஃபிஸ், நான் ஆலிம், நான் பாக்கவி, நான் காஷிபி, நான் காசிமி, எல்லாமே கும்பலப்படும். இதை வச்சு சொர்க்கத்துக்குள்ள போக முடியுமா? இதெல்லாம் எனக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்குது. ஈமான் இல்ல, அவர் சொர்க்கத்துக்குள்ள போவாரா?
இது எதுக்கு? இல்மை கற்றுக்கொண்டதுக்கான அடையாளங்கள். பாக்கியாத்துல முடிச்சா பாக்கவி, காஷிமுதல முடிச்சா காஷிஃபி, தேவபல்ல முடிச்சா காசிமி. மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சியான விஷயம். இதை வச்சுக்கிட்டு ஒரு பெருமை இருக்குன்னு நினைச்சா அதை தூக்கி ஓரமா கட் பண்ணி தூக்கி போடுங்க. அந்த பெருமையினாலேயோ அந்த பட்டத்தினாலேயோ சொர்க்கம் கிடைக்காது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலும் கிடைக்க மாட்டாங்க. எப்ப கிடைப்பாங்க? முழுமையான ஈமான். எனவே அல்லாஹ் அடியார்களே, பெரியோர்களே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா பக்கரால சொல்வான், நான் ஓதிய ஆயத், யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, இறை நேசர்களே, குதிபா அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக இருக்குது. நீங்க நினைச்சுக்காதீங்க இந்த உம்மத்தின் மீது மட்டும் நோன்பு கடமைன்னு. கமா குதிபா அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னோர் இருந்தவர்கள் மீதும் நோன்பு கடமையா இருந்துச்சு. அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சௌமே தாவூதி, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நோன்பு. ஒரு நாள் நோன்பு, அடுத்த நாள் நோன்பு இல்லை. ஒரு நாள் நோன்பு, அடுத்த நாள் நோன்பு இல்லை. டெய்லி நோன்பு வைக்கிறது கூட ஈஸிங்க. விளங்குதா விளங்கலையா? ஃபர்ஸ்ட் டே 2-3 நாள் ஒரு மாதிரியா போவோம், நம்ம ஒரு மாதிரியா இருப்போம். அதுக்கப்புறம் பாருங்களேன் என்ன ஃபாஸ்டா போவோம் தெரியுமா? சதாப்தி எக்ஸ்பிரஸ் மாதிரி, ஃபிளைட் மாதிரியே போயிட்டு இருக்கோம். 27 வந்துருச்சா சத்தம் ரே அப்படின்பாங்க. சத்தம் ரேனா என்ன அர்த்தம்? தொழுகையும் சத்தமும், நோன்பும் சத்தமும், அதுக்கு மேல என்னென்ன சத்தமாகுதுன்னு தெரியல. 27க்கு அதற்கு பிறகு எங்க பக்கத்துல சொல்லுவாங்க சத்தம் ரே. அது தமிழ்ல சொன்னா வேற மாதிரி இருக்கும், சொன்ன சொன்னா சொல்றேன், டேய் முடிஞ்சிருச்சுடா டேய் அப்படின்னு அர்த்தம். அது என்ன முடிஞ்சிருச்சு? எனவே சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்று சொன்னால், முந்திய காலத்தில் கூட நோன்பு இருந்தது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் நோன்பு வைப்பாங்க, அடுத்த நாள் நோன்பு இல்லை, மறுபடியும் நோன்பு வைப்பாங்க. எது கஷ்டம் நீங்க சொல்லுங்களேன்? டெய்லி வைக்கும்போது பழகிற உடம்பு பார்த்துருக்கீங்களா? 2-3 நாள் பழகிரும் நம்முடைய உடம்பு, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நோன்பு ஒரு சுக்கூனான விஷயங்க. என்ன சுக்கூன் தெரியுமா? டீ கடை பக்கம் போக வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் வெத்தலை பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கும், அதுவும் தேவையில்லை. மற்றதெல்லாம் சொல்ல மாட்டேன், பயப்படாதீங்க, உடம்பு கெடுத்துக்காதீங்க, அது மட்டும் சொல்றேன். அந்த மாதிரி எந்த பழக்கமும் தேவை, கிச்சன் பக்கம் போக வேண்டிய அவசியமே இல்லை. போலாமா? நோம்பு தேவையில்லையே, அல்ஹம்துலில்லாஹ். எந்த ஃபிக்கரும் இல்லை. வந்தோமா, தொழுதோமா, போனோமா, lunch time, lunch break. Lunch break கொடுக்கலன்னு சொன்னா ஐடில எல்லா ஆபீஸ்லயும் ஸ்ட்ரைக்கே பண்ணிடுவாங்க. சரி, எனவே எல்லா இபாதத்துக்கும் ஒரு அடையாளம் உண்டுங்க.
இங்க பின்னாடி ஒருத்தர் தொழுறார் பாருங்க, அவர் தொழுறாருன்னு நமக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? ஹஜ் பண்றாரு ஒருத்தர், அந்த ஆடையை வச்சு கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? கண்டுபிடிக்க முடியும். ஹஜ்ஜில் இருக்காரு, உம்ரால இருக்கிறாருன்னு சொல்லுவோம். நோன்பு எப்படி கண்டுபிடிப்பீங்க? பேசுற நான் கூட நோன்பு இல்லாத இருக்கலாம்.
நோன்பு அவங்க பேசுறத பொறுத்து. நோன்பு அப்படிங்கிறது அவங்க எப்படி பேசுறாங்க, வாயில வர மனத்தை பொறுத்து.
இந்த நோன்பு வைத்திருக்கிறோம் என்பது எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். குர்ஆன் ஓதிட்டு இருக்காரு, இவர் குர்ஆன் ஓதிட்டு இருக்காரு, தூங்கிட்டு இருக்காரு, இவர் தூங்கிட்டு இருக்காரு. ஆனா நோன்பு என்பது யாருக்கு மட்டும்தான் தெரியும்? மனைவிக்கே கூட தெரியாது. நிறைய கணவர்கள் சஹர்லாம் செஞ்சுக்குவாங்க, யாரோட? மனைவியோட. அதுக்கப்புறம் வெளியே சில நேரங்கள்ல நடக்குதுங்க. நடக்குதுன்னு சொல்றதை தவிர நடக்கணும்னு சொல்ல வரல. நடக்கலாம் என்பது ஒரு உதாரணம். மனைவிக்கு கூட தெரியாமல் நோன்பு விட முடியும். ஆனால் நோன்பு வைக்கக்கூடிய அடையாளங்கள் என்ன? தோற்றத்தை பார்த்து அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. எனவே அல்லாஹ் மட்டும் தான் அறிவான். அதனால்தான் அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பி, நோன்பு எனக்காக, நானே அவனுக்கு பிரதிபலன் தருவேன்னு சொன்னான். இத உலமாக்கள் இப்படி ஓதுவாங்க, வ அன உஜுஸா பி, நானே பிரதிபலன். ஹஜ்ஜுக்கு சொல்லலங்க அல்லாஹ், உம்ராவுக்கு சொல்லல, தொழுகைக்கு சொல்லல, ஜக்காத்துக்கு சொல்லல, வ அன உஜுஸா பி, நோம்புக்கு மட்டும் அல்லாஹ் சொல்லியிருக்கான், நானே அதற்கு பிரதிபலன், நானே கிஃப்ட். அல்லாவே கிடைச்சிட்டா வேற எவன் கிடைச்சா என்ன, கிடைக்காட்டி என்ன, எந்த ஜமாத்துல நம்ம இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? இதெல்லாம் அடையாளத்துக்கு உருவாக்கப்பட்டதுங்க. அடையாளம் தானே. இறந்த பிறகு நேரா அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் போடான்பா அல்லாஹ் ஓரமா போய் உட்காரு. அந்த அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் வாழ்க்கையில இருக்கான்னு பாப்பா அல்லாஹ். நான் ஏற்கனவே சொன்னேன் ஆரம்பத்துல, ஒரே நபரிடத்தில் மட்டும்தான் அல்லாஹ் அனுமதி கேட்டு வந்தான், அது ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய மலக்கு இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அனுமதி கேட்டு வந்தார்களே, ஒரே நபரிடத்தில் மட்டும்தான், அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில். அனுமதி எப்படி கேட்டாங்க? இருக்க ஆசையா அப்படின்னு கேட்டாங்க. எப்படி வாழ ஆசையான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் மேல பாக்குறாங்க, பக்கத்துல ஜிப்ரீல் இஸ்லாம் நிக்கிறாங்க. ஜிப்ரீல்கிட்ட கேட்கிறாங்க, என்ன சொல்ல இவருக்கு? அல்லாஹ் சந்திக்க விரும்புறான்னு நாங்க. அல்லாஹ் சந்திக்க விரும்புறான்னு சொல்லும் போது ரசூலுல்லாஹ் நம்மள மாதிரி வாழ ஆசைப்படுவாங்களா? நம்மால் அல்லாஹ் சந்திக்க விரும்பட்டும், கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு வரேன்பாங்க.
ஏன்னா இப்போதான் ஆடி வாங்கியிருக்கேன், இப்போதான் பிளாட் வாங்கியிருக்கேன், எல்லாம் இஎம்ஐ தான், அது அப்புறம் பார்த்துக்கலாம். நான் போனப்பறம் எவனாலும் கெட்டுவான், கெட்டட்டும் கெட்டாத போகட்டும். செக்கெல்லாம் பவுன்ஸ் ஆகுதுங்க. சரி, இப்ப செக்கெல்லாம் கிடையாது. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, நாவால பொய்யோ ஏமாற்றோ நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது சகோதரர்களே. அது இருந்து போச்சுன்னா அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்க்கையே கிடையாது. அடுத்த ரமலான் கிடைக்குமா தெரியாது. எனவே ரமலானுடைய தொழுகைகள், ரமலானுடைய நோன்பு, ரமலானுடைய தான தர்மங்கள், போன வருஷம் என்ன செஞ்சோமோ அதுக்கு மேல செய்யணும். ஒரு நல்லது செய்தால் ஒரு ஃபர்து செஞ்ச நன்மை, ஒரு தடவை அல்லாஹ் சொன்னா ஒரு ஃபர்தை நிறைவேற்றிய நன்மை. உதாரணத்துக்கு அரபி ஃபுல்லா இருக்குது பாருங்க, எவ்வளவு வச்சிருக்க பாருங்க. இதை நான் திறந்தேன்னு சொன்னா 5 மணி வரைக்கும் போயிட்டு இருக்கும் பொழுது ஜும்மா தொழுகை முடிஞ்சிடும். ஒரு பர்தை நிறைவேற்றினால் 70 பர்துடைய நன்மை. உதாரணமாக 1 ரூபாய் நீங்க கொடுத்தீங்கன்னா 70 ரூபாய் கொடுத்த நன்மை ரமலான்ல. 10 ரூபா கொடுத்தா எவ்வளவு நன்மை? 700. தப்பா இருந்தா சொல்லிடுங்க. 100 ரூபாய் கொடுத்தா 100 ரூபாய் கொடுத்தீங்க 7000. 1000 ரூபாய் கொடுத்தீங்க ஒருத்தருக்கு 70,000 ரூபாய் கொடுத்த நன்மை. பொய் சொல்லலைங்க, ஹதீஸை வச்சு சொல்லிட்டு இருக்கேன். இது பொய் நிரூபிச்சிருங்க, காலம் முழுக்க நான் பயன் பண்ண மாட்டேன். அதுக்கு மேல என்ன தண்டனை கொடுத்தாலும் வாங்கிக்கிறேன், தாங்கிற தண்டையா கொடுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி நோம்பாளிகளுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடுக்கணும். யார் நோம்பாளிகளுக்கு இஃப்தாருடைய ஏற்பாடு செய்வாங்களோ 3 நன்மை எல்லாம் கொடுக்குறான். ஒன்று, நோம்பாளியுடைய நன்மை அப்படியே அவனுடைய நன்மை குறைக்கப்படாமல் கொடுக்கப்படும் ஒன்று. இரண்டாவது, இவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். மூன்றாவது, நரக நெருப்பிலிருந்து இவர் அபயம் பெறுவார். சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், எங்கள்கிட்ட பெருசா ஒண்ணும் இல்லையே, தண்ணீர் ஏற்பாடு பண்ணுங்க, பாலுடைய மிடர்கள் ஏற்பாடு பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் தம்ரா அலா தம்ரத்தின் பேரிச்சக்கனி. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, ஒமன் அஸ்கா சாயிமன், யார் ஒருவர் நோம்பாளிக்கு தண்ணீர் புகுத்துவாரோ, லா யஸ்மஉ ஹத்தா யதுகுலல் ஜன்னா, சொர்க்கத்துக்குள்ள போற வரைக்கும் மஹ்ஷர் மைதானத்துல அவருக்கு தாகமே ஏற்படாதுன்னு சொன்னாங்க. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, சஹாபாக்கள் எப்படி நோன்பு வச்சாங்க தெரியுமா? ஆரம்ப காலம், ஆரம்பத்துடைய நோன்பு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
ரமலான் மாதத்துக்கு பேர் ரமலான் தானே. ரமலான்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வெயில்னு அர்த்தம், கோடைன்னு அர்த்தம். அப்புறம் மகளுக்கு என்னடா மார்ச்ச தொடுத, மார்ச்ச தானே தொட்டுட்டு மார்பை தொடலையே, மார்ச்ச தொட்டா என்ன, எதை தொட்டா நமக்கு என்னங்க? ரமலானுக்கு அரபியர்கள் ஏன் ரமலான்னு பேர் வச்சாங்க தெரியுமா? அந்த காலத்துல கூட கோடையில தான் நோன்பு வந்துச்சான். மக்காவுடைய கோடை, மக்காவுக்கு போய் வந்தவங்களை கேட்டு பாருங்க, அப்படி இருக்கும் பாலைவனத்துடைய கோடை. ரம்ஸ் என்று சொன்னால் கர்மி, இதற்காக அது பெயர் வைக்கப்பட்டது என்றும் கருத்து இருக்கிறது. இன்னொரு பேர் கருத்து என்னன்னு சொன்னா, அந்த நோன்பு ரமலான் எரிச்சிரும் பாவத்தை, அதனால அதுக்கு ரம்ஜான்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நோன்பு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நோன்பு திறந்த பிறகு அவர் தூங்கிட்டார்னா அடுத்த நாள் நோன்பு ஆரம்பிச்சிடும். புரியலையா? நோன்பு திறந்த பிறகு ஒரு சஹாபி வர்றாங்க வெளியில இருந்து நோம்போட நிலையில, கிட்டத்தட்ட விளங்குறதுக்கு சொல்றேன், ஒரு 6:15 வர்றாங்க மாலை நேரத்துல. டைம் எல்லாம் தோராயமா உதாரணத்துக்காக சொல்லப்பட்ட விஷயம். வீட்டுல கேட்கிறாங்க, நோன்பு திறக்க ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை. இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் வீட பார்க்க முடியுமா? ஒண்ணு இல்ல, யாபினை. அது உண்மைதாங்க. நம்ம தான் எல்லா தான தர்மத்தையும் என்ன பண்றோம், யத்தீம் கானாவுக்கும் மதரசாவுக்கும் என்னவோ அவங்க மட்டும் தான் உரிமையாளர்கள் மாதிரி. அவங்க மட்டும்தான் உரிமையாளர் நினைக்காதீங்க. எத்தனையோ மரியாதையான முஸ்லிம்கள் வெட்கப்பட்டுட்டு கேட்காத இருக்காங்க உறவுல. போய் சொல்றேன்னா இன்னும் சொல்லவா, இந்த டைரக்டா மதரசா கொடுக்கறது கூட ஜாயிஸ் கிடையாது. டைரக்ட் இன்னமா சதகாத்து லில் ஃபுகராய் ஆயத் தானே. ஃபுகரான்னு சொன்னா மதரசாவா அர்த்தம் சொல்லுங்க, அரபி தெரிஞ்சவங்க. ஃபகீர் ஏழைக்கு கொடு, உறவினர்கள்ல கொடு அப்படின்றான் அல்லாஹ். ஆனா மதரசா ஜாயிஸ் இல்லைன்னு சொல்ல, கஷ்டப்பட்டு ஜாயிஸ் ஆக்குது. ஆனால் ஏழை உறவு ஏழைகளுக்கு கொடுக்கிறது தான் முதல் ஸ்தானம். சொந்த தங்கை, சொந்த அண்ணன். சரி, அந்த சஹாபி வந்து கேட்கிறாங்க, என்ன சொல்றாங்க, வீட்டுல ஒண்ணு இல்லையே நோம்பு திறக்கிறதுக்கு, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்னு போறாங்க. யாரு? மனைவி. இதெல்லாம் வாங்கிட்டு வரேன் எங்கேயாவது போயின்னு வந்து பாக்குறாங்க, நோம்பு திறக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இவர் படுத்துட்டாரு. படுத்துட்டா என்ன அர்த்தம்?
நீங்க படுத்துட்டீங்களா? எல்லாரும் தூங்கிட்டா என்னங்க அர்த்தம்? அடுத்த நோம்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்ப அதே நிலைமையில அவங்க கொண்டு வந்து கூட இஃப்தார் பண்ணல, கொண்டு வந்து கூட இஃப்தார் பண்ண முடியாது. அடுத்த நோம்பு ஸ்டார்ட். அந்த மாதிரி நமக்கு வச்சிருக்கணுங்க. என்ன மாதிரி இருக்கும். நம்மளால என்ன பண்ணணுமோ அந்த ஊதுபத்தி இல்லாட்டி மெழுகு பத்தி வச்சு கண்ணில் தூங்காத, ஏ தூங்காத, எவனையும் பார்த்த மாதிரியா. அப்போ எவ்வளவு நேரம் முழிச்சிட்டு இருக்கோமோ அவ்வளவு நேரம் வரைக்கும் சாப்பிடலாம். அப்படிதான் அதுல நைட்டு பூரா நாங்க நம்மளால முழிச்சிட்டு தான் இருக்கோம். நம்மளால என்ன பண்ணுவோம், பஜர் வரைக்கும் முழிச்சிட்டு இருப்பான். எதுக்கு? சாப்பிட்டே இருக்கிறதுக்கு. தவறு இல்லை, சாப்பிடலாம். அந்த சட்டத்தின்படி சாப்பிடலாம், தவறு இல்லை. தவறான விஷயமே பகிரங்கமா பண்ணும் பொழுது எவனோ கரெக்டான விஷயத்தையே பண்ணக்கூடாது. இவர் தூங்கிட்டார். அடுத்த நாள் நோன்பு ஆரம்பமாயிடுச்சு. அடுத்த நாள் பகல் 12 மணிக்கு மயக்கம் விட்டு விழுந்துட்டார். ரசூல்லா கிட்ட இந்த விஷயம் போகுது. ரசூல்லா வஹி எதிர்பார்க்கிறாங்க. அப்புறம் தான் இந்த சட்டம் வந்துச்சு. என்னன்னு, சூரியன் மறைந்ததிலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் எது வரைக்கும், சுபு சாதிக் வரைக்கும் மாப்பிள்ள நல்ல அடி, பிரச்சனையே கிடையாது. எத்தனை டீ வேண்டும் என்றாலும் சரி, எவ்வளவு வேண்டும் என்றாலும் சாப்பிடலாம். ஹலாலான விஷயம், மாட்டுக்கிறதே கிடையாது. எவ்வளவு வேணா சாப்பிடுங்களேன், உடம்பு கெடாது பாருங்களேன். ஏன்னா அடுத்த நாள் நோம்புல கரெக்ட் பண்ணி விட்டுரும், ஃபில்டர் ஆயிருங்க. ஜொஹர் கிட்ட என்ன ஆகும் உடம்பு பார்த்துருக்கீங்களா இல்லையா? இஸ்திஞ்சாவே வராது, வேணா பூட்டி விட்டுருலாம். அதை கிளீன் ஆயிரும். நமக்கே தோணும், ஏப்பம் வராது, வயிறு காலியா இருக்கும். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, தவற விட்டுறக்கூடாது. இந்த ரமலானுடைய ஒவ்வொரு நிமிடங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 10 ரூபாய் கொடுத்தா 700 ரூபாய் கொடுத்த மாதிரி நன்மை. ஜக்காத்தா இருக்கட்டும், தான தர்மங்களாக இருக்கட்டும், முடிந்த அளவுக்கு நாளைக்கு நான் என்ன செய்வேன், அப்படிப்பட்டவனுக்கு ஈமான் இல்லைன்னு அர்த்தம். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா நான் குறிப்பா அது சொல்லணும், சுருக்கமாக சொல்லணும். இந்த கார்டில் ஒரு நம்பர்லாம் இருக்கும், அந்த டைமிங், அதை நம்பாதீங்க. செல்போனை கூட நம்புங்க. என்னங்க கார்டில் அது ஏதோ யார் அடிக்கிறாங்க பாருங்க, யார் அடிக்கிறாங்க என்னன்னு தெரியல. சஹருடைய கடைசி நேரம் 4:44. இது கரெக்டுன்னு சொல்லிடுங்க பார்க்கலாம். 4:44? 4:45 ஒருத்தர் எந்திரிக்கிறார். பலகீனமான வயதான நோயாளி, இல்ல பெண்கள், குழந்தைங்க. ஐயோ 4:44 ஆயிருச்சு, நாங்க வந்து என்ன பண்ண மாட்டோம், சாப்பிட்டா நோம்பு முடிஞ்சிடும், விடு சஹர். இந்த பாவம் யாருக்கு போய் சேரும்? என்னங்க சொல்லவே மாட்டீங்க.
அதனால அல்லாஹ்வுடைய கிருபையில நிறைய ஆப்ஸ் இருக்குது. அந்த ஆப்ஸ்ல நீங்க பார்த்தாலே சரியான ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. அதுல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைம் கிடைச்சிரும். 5:15, 5:15 சுபுடைய நேரம் 5:15. அப்ப எவ்வளவு நேரம் வரைக்கும் சாப்பிடலாம்? 5:10, 5:12 வரைக்கும் சாப்பிடலாம். சாப்பிடலாமா இல்லையா? நான் எனக்கு மட்டுமா தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தானே. அப்ப 4:45 எழுதி வச்சிருக்கான். என்ன செய்யுது? ஏன்னா பெரும்பாலும் பிரிண்டிங் பண்றவங்க மாற்று சகோதரர்கள் பெரும்பாலும். ஆனா அதை குறிச்சு கொடுக்குறவங்க யாரா நம்ம ஆட்கள் இருக்கலாம். பேணுதலுக்காக வச்சிருக்கிறது. அவ்வளவு தாமதப்படுத்தணும்னு நான் சொல்ல வரல. ஒரு வேளை நீங்கள் தாமதமா 5 மணிக்கு எந்திரிச்சோம், 10 நிமிஷத்தை சாப்பிடலாமா இல்லையா சொல்லுங்க. இப்ப நான் விவசாயம் வச்சேன்னா யாரு மேல தப்பு? அது கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி ஆப்ஸ் நல்ல கரெக்டான ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால அந்த டைமிங்கை பார்த்து நோன்பு சந்தேகம் ஏற்படும் அளவிற்கு தாமதம் படுத்த வேண்டாம். அதே மாதிரி இஃப்தார் செய்யும் போது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, லேட்டா இஃப்தார் செய்யக்கூடாது. மார்க்கம் பாருங்க, டைம் வந்துருச்சா, அதனால பயணத்துல கூட தண்ணி வச்சுக்குவோம், வச்சிருப்பாங்களா? அதனால அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் வருகின்ற தராவி இருக்குது. நமக்கு அதில் ஒரு சந்தேகம் இருக்கு, 8ஆ 20ஆ, அதை பத்தி பேசுறதுக்கு நேரம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் நாம் முடிந்த அளவு குர்ஆன் ஓத வேண்டும், முடிந்த அளவுக்கு தராவி தொழ வேண்டும், 20 ரக்காத் தொழ வேண்டும். இது மஸ்ஜித் ஹரமைனுடைய 20 ரக்காத் தான் காபத்துல்லால அதானே, மஸ்ஜித் நபவியில 20 ரக்காத் தான். 4 உலமாக்கள் இமாம் புகாரி போன்றவர்கள் எல்லாம் 20 ரக்காத். இமாம் புகாரிக்கு தெரிஞ்சது கூட நமக்கு அவர் தெரியாத விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி ஆளுங்களை நம்ம திருத்த முடியாது, சொல்லவும் முடியாது. இமாம் புகாரிக்கே தெரியாத விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்காங்களே. சரி, எனவே அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வருகின்ற ரமலானுடைய ஒவ்வொரு நிமிடங்களை முடிந்த அளவு நேரத்தை வீணாக்காதீங்க, நேரத்தை வேஸ்ட் செய்யாதீங்க. அல்லாஹ் தஆலா சிறப்பாக ரமலானுடைய அனைத்து கடமை நிறைவேற்றக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகின்றவர்கள் தொழுகலாம். ஐந்து நிமிடம்.